Hello guys, welcome back to our channel. நம்ம எல்லாருமே பொள்ளாச்சி சம்பவம் பொள்ளாச்சி சம்பவம் அப்படின்னு பேசிக்கிட்டே இருந்தோம். காலப்போக்குல பொள்ளாச்சி சம்பவம் அப்படின்றதான் ஞாபகம் இருந்துச்சு. ஆனா பொள்ளாச்சியில என்ன சம்பவம் நடந்துச்சு அப்படின்றத நம்ம எல்லாருமே மறந்துட்டோம். ஆக்சுவலா இன்னைக்கு நான் மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல உள்ள நிறைய மக்கள், நிறைய ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் பெண் பிள்ளைகள் வந்து சந்தோஷமா இருக்காங்க. அதுக்கு ஒரே காரணம் தான் இன்னைக்கு கொடுத்த ஒரு தீர்ப்பு இந்த பொள்ளாச்சி சம்பவத்துக்கு ரிலேட்டடா. அதாவது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு சம்பவம் நடந்துச்சு பொள்ளாச்சியில. கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது பேர் சேர்ந்த ஒரு கும்பல் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, அங்க உள்ள நிறைய பெண்கள், அது மட்டும் இல்லாம காலேஜ்ல படிக்கிற பொண்ணுங்க, இவங்க எல்லாத்தையுமே பாலியல் ரீதியா துன்புறுத்தி அதை வீடியோ எடுத்து பிளாக்மெயில் பண்ணி நிறைய ஒரு அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அது வந்து ரொம்பவே ஷாக்கிங்கா இருந்துச்சு. அப்போ வந்து அதிமுக ஆட்சி நடந்துட்டு இருந்துச்சு. சோ அதுக்கு இப்ப திமுக ஆட்சி முடிய போகுது. இந்த நேரத்துலதான் அவங்களுக்கு வந்து தீர்ப்பு கிடைக்குது. சோ என்ன சம்பவம் அப்படின்னா, நான் சொல்லிட்டேன், இந்த மாதிரி பெண் பிள்ளைகளை வந்து டார்ச்சர் பண்ணி இவங்க வந்து வீடியோ எடுத்து மிரட்டி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. சோ இவங்களுக்கு முன்னூத்தி எழுபத்தி ஆறு செக்ஷன் டி படி அரெஸ்ட் பண்ணி அவங்கள இத்தனை வருஷமா சேலம்ல உள்ள சென்ட்ரல் ஜெயில வந்து வச்சிருந்தாங்க. சோ அவங்களுக்கு தீர்ப்பு இன்னைக்கு கொடுப்பாங்க, நாளை கொடுப்பாங்க, இன்னைக்கு கொடுப்பாங்க, நாளை கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி தொடர்ந்து இந்த நாட்கள் வந்து தள்ளி போய்கிட்டே இருந்து அதுக்கு இப்பதான் தீர்ப்பு கிடைச்சிருக்கு. இன்னைக்கு எங்கன்னா கோயம்புத்தூர்ல உள்ள அனைத்து மகளிர் நீதிமன்றத்துல நந்தினி தேவி அப்படின்றவங்க தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இந்த தீர்ப்பை கேட்டு இன்னைக்கு வந்து ரொம்ப தமிழ்நாடு ஃபுல்லாவே பிரமிச்சு போயிடுச்சு. தமிழ்நாட்டுல இப்படி ஒரு தீர்ப்பா அப்படின்னு. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு மூல முடுக்குல டெய்லி ஏதாவது பண்ணா நாசமாக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா நாசமாக்குறானே தவிர அவனுக்கு வந்து தீர்ப்பே கிடைக்காது. அவன் வெளியில சுதந்திரமா சுதந்திர பறவை மாதிரி சுத்திக்கிட்டு இருப்பான், அவனுக்கு ஒழுங்கான தீர்ப்பே கிடைக்காது. ஆனா அதிசயத்திலையும் அதிசயமா உலகத்துல ஏழாவது அதிசயத்தையும் தாண்டி எட்டாவது ஒரு அதிசயமா தமிழ்நாட்டுல ஒண்ணு நடந்திருக்கு அப்படின்னா இன்னைக்கு கொடுத்த இந்த ஒரு தீர்ப்பு. நந்தினி தேவி அப்படின்றவங்க ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இந்த ஒன்பது பேருக்கும், அதாவது இவங்களோட எதிர் டீம் வந்து என்ன கோரிக்கை வச்சாங்க அப்படின்னா, பாதிக்கப்பட்டவங்களோட எதிர் டீம் வந்து இவங்களுக்கு சாகுற வர ஆயுள் தண்டனை கொடுக்கணும், சிறைச்சாலையிலே இவங்களோட வாழ்க்கை பொழுத கழிக்கணும் அப்படின்ற மாதிரிதான் உங்களோட கோரிக்கையா இருந்துச்சு. ஆனா அதுக்கு ரிலேட்டடா அதோட சூப்பரா இன்னொரு ஒரு விஷயத்த வந்து இன்னைக்கு வந்து அவங்க வந்து சூப்பரா பண்ணிட்டாங்க. தண்டனையை என்ன என்ன தண்டனை அப்படின்னா, கிட்டத்தட்ட இதுல வந்து பாதிக்கப்பட்டது நிறைய பெண்கள் இருக்காங்க. அந்த பாதிக்கப்பட்ட ஒரு ஒரு குழந்தைங்களுக்குமே பத்து லட்சத்துல இருந்து பதினஞ்சு லட்சம் வரை இவங்களுக்கு நஷ்ட ஈடா இழப்பீடா கொடுக்குறாங்க. மொத்தம் எண்பத்தஞ்சு லட்சம் வந்து கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த விசாரணை வந்து இவ்வளவு நாள் சிபிஐ விசாரிச்சதுல கிட்டத்தட்ட நூறு பேருக்கு மேல சாட்சியா விசாரிச்சு அதுல நாற்பத்தி எட்டு பேரை இன்னைக்கு நேர்ல ஆஜர்படுத்தி அவங்க மூலியமா அந்த தீர்ப்பு வந்து வழங்கியிருக்காங்க. இதுல பாதிக்கப்பட்ட அந்த பெண்கள் இருக்காங்கல்ல, அவங்கள சீரழிச்ச அந்த நாய்களோட பேர்கள்லாம் வாசிக்கிறேன். சபரிராஜன், திருநாவுக்கரசு, வசந்த்குமார், சதீஷ், மணிவண்ணன், அருளானந்தம், ஹேரன்பால், பாபு, அருண்குமார். இவங்களோட வயசுலாம் இப்ப என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒண்ணுல இருந்து முப்பத்தஞ்சுக்குள்ள இவ்வளவுதான் சம்திங். அதாவது முப்பத்தி எட்டு வயசுல ரெண்டு பேர் இருக்காங்க, மத்தவங்க ஃபுல்லா அந்த முப்பத்தி ஒண்ணுல இருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளதான் இருக்காங்க. சோ இந்த வயசுக்குள்ள இருக்கிறனால இவங்க ஃபுல்லா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, எங்களோட வயசு வித்தியாசத்தை பார்த்து எங்களோட ஒரு கருணை அடிப்படையில எங்களோட தண்டனைகள் வந்து குறைங்க அப்படின்ற மாதிரி நீதிபதிட்டு இவங்களோட இவங்களோட ஒரு தரப்பை வந்து வாக்குவாதமா வச்சிருக்காங்க. ஆனா இவங்களுக்கு இப்பதான் முப்பத்தொன்னு முப்பத்தி ஆறு வயசு ஆகுதே தவிர இவங்க இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஆறு வருஷம் ஆச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷத்துல இந்த சம்பவம் வந்து நடந்துச்சு. அப்ப அவங்களோட வயசை பாருங்க, ஒரு ஒருத்தனோட வயசும் இருபத்தஞ்சுல இருந்து முப்பது வயசுக்குள்ளதான் இருக்கு. சோ இருபத்தஞ்சு வயசுல இருந்து முப்பது வயசுக்குள்ள இவ்வளவு பெண்களை ஏமாத்தி சீரழிச்சு அதை வீடியோ எடுத்து அதை பிளாக்மெயிலா பண்ணி இவ்வளவு பெண்களோட வாழ்க்கையை நாசமாக்கி இருக்காங்களே, அவங்க தப்பு செய்யும் போது தெரியலையா அவங்களோட அந்த ஒரு என்ன சொல்றது வயது? சரி, இவங்களுக்கெல்லாம் இதுல ஏ ஒன் குற்றவாளியா ரெண்டு பேரை வந்து மெயினா வந்து காட்டுறாங்க, திருநாவுக்கரசு, மணிவண்ணன். இவங்களுக்கு வந்து அஞ்சு வருஷம் ஆயுள் தண்டனை, அதாவது அஞ்சு வருஷம் இல்ல அஞ்சு ஆயுள் தண்டனை. ஒரு ஆயுள் தண்டனைனால அவங்க குறைஞ்சது பதினாலு வருஷம் ஜெயில கம்பல்சரி இருந்தாலும் ஒரு ஆயுள் தண்டனைனா இவங்களுக்கு அஞ்சு ஆயுள் தண்டனை கொடுத்திருக்காங்க. இதுலயும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஒரு ஆயுள் தண்டனை தண்டனையிலையுமே பதினாலு வருஷத்துல அவங்க நீதி அதாவது ஜெயில இருந்து வெளியே வந்துடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அதுல இருந்து பதினாலு வருஷத்துல வெளியே விடவே மாட்டாங்க. அப்போ அவங்கள வந்து ஃபாலோ பண்ணுவாங்க அங்க உள்ள ஆபீசர்ஸ் வந்து, இவன் வந்து ஒழுங்கா திருந்தி திரும்ப வெளியே போனா ஒழுங்கா இருப்பானா, இவனை வெளியே விட்டோம்னா ஒழுங்கா இருப்பானா அப்படின்னு நிறைய விஷயத்த வந்து இவனோட கேரக்டர் வந்து சேஞ்ச் ஆயிருக்கா அப்படின்ற நிறைய விஷயத்த வந்து அனலைஸ் பண்ணி இவன் திருந்திட்டானா இல்லையா அப்படின்ற பார்த்துதான் பதினாலு வருஷத்துக்கு அப்புறமே வெளியே விடுவாங்க. இல்லைன்னா குறைஞ்சது ஒரு இருபது வருஷம் அது உள்ள வைப்பாங்க. சோ இவங்களுக்கு இப்ப வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒருத்தவங்களுக்கும் முப்பத்தொரு வயசுல இருந்து முப்பத்தஞ்சு, முப்பத்தாறு, முப்பத்தி எட்டு வயசு வரை பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க. இவங்களுக்கு ஒரு ஆயுள் தண்டனை அப்படின்னாலே கிட்டத்தட்ட உங்களோட வயசு முப்பது அப்படின்னாலே அப்ராக்சிமேட்டா அவங்க வந்து நாற்பத்தஞ்சு வயசை கடந்துருவாங்க, இல்ல அப்படின்னா ஐம்பது வயசை கடந்துருவாங்க. சோ ஒரு ஒருத்தவனுக்கும் கிட்டத்தட்ட ரெண்டு பேருக்கு வந்து அஞ்சு வருஷம் ஆயுள் தண்டனை கொடுத்திருக்காங்க. அதுல வந்து திருநாவுக்கரசு, மணிவண்ணன் உங்க ரெண்டு பேருக்கும் அஞ்சு வருஷம். சபரிராஜன் அப்படின்றவனுக்கு நாலு வருஷம் ஆயுள் தண்டனை, வசந்த்குமார் அப்படின்றவருக்கு ரெண்டு வருஷம் ஆயுள் தண்டனை, சதீஷ் அப்படின்றவருக்கு மூணு வருஷம் ஆயுள் தண்டனை, ஹேரன்பால் அப்படின்றவங்களுக்கு மூணு வருஷம் ஆயுள் தண்டனை, அருளானந்து, பாபு, அருண்குமார் இவங்க மூணு பேருக்கும் ஒரு ஆயுள் தண்டனை. சோ இந்த மாதிரி இப்படி ஆயுள் தண்டனை கொடுத்தனால இவங்க மேக்சிமம் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு வயசு வரை இவங்க யாருமே வெளியே வர வாய்ப்பே இல்லை. அதுக்கப்புறமும் இவங்க வெளியே வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, அதான் நான் சொன்ன மாதிரிதான் அவங்க இருக்கிற ஒரு கேரக்டரை வச்சும் அவங்க நடந்துக்கிற அவங்களோட நடத்தையை வச்சும் நன்னடத்தையை வச்சும் அவங்கள வந்து வெளியே விடலாமா வேணாமா அப்படின்றத அப்ப டிசைட் பண்ணுவாங்க. சரி, இவங்களுக்கு வந்து இப்ப தீர்ப்பு வழங்கிட்டாங்க, அவ்வளவா தூக்கி ஆயுள் தண்டனை கைதி ஆயிட்டாங்க, இனிமே அவங்களை ஜெயில வச்சிருவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இதெல்லாம் தான் ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்டே இருக்கு. இதுல என்ன ட்விஸ்ட் இருக்கு அப்படின்னா, இவங்களுக்கு அப்பீல் பண்றதுக்கு இவங்களுக்கு உரிமை இருக்கு. அதாவது இந்த குற்றவாளிகள் இருக்காங்க ஒன்பது பேர், இவங்க மூணு பேரும் ஒன்பது பேருமே குற்றவாளிகள் தான் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இவங்களுக்கும் நாங்க மேல்முறையீடு பண்ணுவோம், அப்பீல் பண்ணுவோம் அப்படின்றதுக்கான உரிமை இருக்கு. சோ சப்போஸ் இவங்க திரும்ப சென்னை உயர்நீதிமன்றத்துல அப்பீல் பண்ணாங்கன்னா திரும்ப இந்த வழக்கு எடுத்து அவங்க விசாரிப்பாங்க. விசாரிச்சு இந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் கொடுத்த அடிப்படையில இவங்க பாதிக்கப்பட்டதுக்கு இவங்களுக்கு கொடுத்த தண்டனை வந்து சரியான தண்டனை தானா, இல்ல அளவுக்கு அதிகமான தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கா அப்படின்றத அவங்க டிசைட் பண்ணுவாங்க. ஏன் சொல்ல முடியாது, நீங்க ரொம்ப கம்மியான தண்டனை கொடுத்திருக்கீங்க, இது வந்து ஆயுள் தண்டனையே இருக்கக்கூடாது, தூக்கு தண்டனையா மாத்திரும் அப்படின்னு சொல்றதுக்கு கூட பாசிபிள் இருக்கு. சோ அவங்க கண்டிப்பா அப்பீல் பண்ணி மேல்முறையீடு பண்ணுவாங்க. அதுவரை இந்த வழக்கு வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். இப்போதைக்கு கோவை மகளிர் நீதிமன்றத்துல வந்து நந்தினி தேவி அப்படின்றவங்க கொடுத்த நீதிபதி அவங்க வந்து கொடுத்த அடிப்படையில இந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்களுக்கும் அவங்களோட வயசை பொறுத்தும், என்னோட அம்மா அப்பா வந்து வீட்டுல வந்து வெளியே வந்து வயசானவங்க இருக்காங்க, அவங்களாம் போய் சீக்கிரம் வந்து பாத்துக்கிறணும், இல்லைன்னா அவங்கள பாத்துக்கிற யாருமே கிடையாது, எனக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு வந்து கல்யாணம் ஆகல அப்படின்ற மாதிரி ஒரு ஒருத்தவங்களும் அவங்களோட குறைகளை சொல்லி சொல்லி அவங்களோட வயசை காட்டி எங்களுக்கு வந்து கம்மியான தண்டனை விதிங்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்து கேட்டிருக்காங்க. ஒரே ஒரு கேள்விதான் என்ன அப்படின்னா, இவங்களுக்கு தப்பு பண்ணும் போது அந்த வயசு வித்தியாசம் தெரியலையா அப்படின்றதான் என்னோட கேள்வியா இருக்கு. நிறைய பேர் அந்த வீடியோ கீழே எல்லாம் கமெண்ட் பண்ணா இவங்க கீழே வச்சு ஒண்ணு ஆட்டிட்டு இருப்பாங்க, அதை வெட்டி விடணும், இவங்களோட ஆண்மைத்தனத்தை வந்து சுத்தமா அழிச்சிடணும், இருக்கவே கூடாது, இவங்க வந்து ஆம்பளையாவே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் வந்து மக்கள் வந்து அவங்களோட வன்மத்தை வந்து காட்டிக்கிட்டு இருக்காங்க. கோவத்தை, சாரி வன்மம் சொல்ல முடியாது, இது வந்து கோபமா வெளியே வந்து காட்டிக்கிட்டே இருக்காங்க. சோ காய்ஸ், உங்களோட கருத்து என்ன? நம்ம ரொம்ப வருஷமா, அதாவது கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு வருஷமா காதுல வந்து கேட்டுக்கிட்டே இருக்கோம், பொள்ளாச்சி சம்பவம், பொள்ளாச்சி சம்பவம், பொள்ளாச்சி சம்பவம், பொள்ளாச்சி சம்பவம்னு. இதை திரும்ப திரும்ப கேட்டு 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 அதுக்கு இன்னைக்குதான் ஒரு முடிவு வந்திருக்கு, நந்தினி நீதிபதி அவங்களோட ஒரு வழியா. சோ இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்களுக்கு அஞ்சு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம் ஆயுள் தண்டனை கொடுத்தது சரியான ஒரு விஷயமா? அஞ்சு வருஷம் இல்ல, அஞ்சு ஆயுள் தண்டனை, ரெண்டு ஆயுள் தண்டனை, மூணு ஆயுள் தண்டனை. சாரி, ஏன்னா நீங்க வந்து தப்பா புரிஞ்சுங்க. ஒரு ஆயுள் தண்டனை அப்படின்னாலே அவங்க வந்து குறைஞ்சது பதினாலு வருஷம் ஜெயில இருக்கணும். கிட்டத்தட்ட அஞ்சு ஆயுள் தண்டனை அப்படின்னா நீங்களே கணக்கு பண்ணுங்க, கிட்டத்தட்ட எழுபது வருஷம், அறுபது வருஷம் இந்த மாதிரி அவங்களோட கவுண்ட் வந்து அதிகமாயிடும். ஸோ அவங்களுக்கு முப்பது வயசுல அவங்க எண்பது வயசு வர, தொண்ணூறு வயசு வரை அவங்க உயிரோட இருக்கிறதுக்கு பாசிபிளே இல்லை. ஸோ அவங்க சாகுற வரை ஜெயில இருக்கிற மாதிரி ஒரு நிலைமை தான் அவங்களுக்கு வந்து கண்டிப்பா ஏற்படும். மினிமம் ரெண்டு ஆயுள் தண்டனை வாங்கிட்டாலே அவங்களோட லைஃப் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஜெயில தான் அவங்களோட லைஃப் வந்து கம்ப்ளீட் ஆகும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி ஒரு தண்டை நடந்த சம்பவத்துக்கு இந்த தண்டனை கொடுத்தது சரியா, இல்ல இவங்களை நடுரோட்ல வச்சு அடிக்கணும், இல்ல தூக்குல போட்டு கொல்லணும் அப்படின்றத என்ன என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்ற உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோல வந்து பாக்குறேன். தமிழ்நாட்டுல இந்த மாதிரி என்ன விஷயம், இந்தியால, வேர்ல்டுல எங்க என்ன விஷயம் நடந்தாலும், ஏன் இந்த உலகத்தை விட்டு நம்ம வெளியே போய் செவ்வாய் கிரகத்துல, புதன்ல, அது மட்டும் இல்லாம மூணுல எங்க என்ன விஷயம் நடந்தாலும் அதை ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துல உங்ககிட்ட இந்த மாதிரி ஒரு சின்ன வீடியோவா எல்லா டீட்டெயில்ஸும் கேதர் பண்ணி மொத்தமா கொண்டாந்து ஒரு பேக்கேஜ் உங்கள்கிட்ட கொடுப்பேன். அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி இன்னும் நாலு பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோ பண்றேன். டாடா பை. சியா.